உங்கள் அனைவரின் செவிகளையும் இனிமையாக தீண்ட வரும் கதை எழுத்தாளர் ஹேமாஜெய் அவர்களின் ஞங்கன நமன மெல்லினமாம். நான் உங்கள் RJ பிரீத்தி. அத்தியாயம் 6. சுற்றி வளைக்காமல் அவன் நேரடியாக விஷயத்திற்கு வந்துவிட வட்டம் வரைந்து கொண்டிருந்த சரயுவின் கை பாதியிலேயே தயங்கி நின்றது. குப்பென்று மேலெழுந்து ஓடிய குருதி ஓட்டத்தில் முகம் சிவக்க, விரல்களின் நடுக்கம் தெரியாமல் இருக்க குச்சியை கீழே போட்டவள் கைகளை கோர்த்து விரல் நகங்களை ஆராய முற்பட்டாள். இங்கு வந்து இறங்கிய பொழுதே ஓரளவு இதை எதிர்பார்த்திருந்ததால் அதிர்ச்சியோ திகைப்போ கடுகளவு கூட தோன்றவில்லை என்பதுதான் நிஜம். மனதெங்கும் குப்பென்று பூ பூத்தது போல ஒரு நறுமணம் மட்டுமே. ஏதாவது பதில் சொல்லு. ஒன்னும் சொல்லாம அந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? திடீர்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. சரயு இந்த ஆனந்த அதிர்ச்சியிலிருந்து சுதாரிக்க முயல்பவளாய் தன் முகவாயை அழுந்த துடைத்துக் கொண்டாள். இந்த கதை தானே வேணாங்கிறது. Don't you have any sort of feelings for me? எழுந்து அவள் அருகே அமர்ந்தவன் குனிந்து அவள் கண்களை பார்த்ததில் அவள் எந்த பக்கமும் தலை அசைக்காமல் அப்படியே இருந்தாள். முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க பாக்குற. நாக்கை கன்னத்தில் துருத்தியபடி அவன் கேட்ட விதத்தில் எத்தனை அடக்க முயன்றும் முடியாமல் அவள் இதழ்கள் விரிந்தன, சிறு வெட்கத்தின் தீற்றலுடன். சிரிக்காத பிளீஸ், வாயை திறந்து பேசு. அவன் பொறுமை குறைந்தவனாக தலையசைக்க அவள் தன்னருகே அமர்ந்திருந்தவனை திரும்பி பார்த்தாள். என்ன சொல்லணும்? அப்படியே இருந்தாலும் உடனே சொல்லிட முடியுமா? யோசிக்க வேணாமா? அவளுடைய பதில் அவனுக்கு அத்தனை உவப்பானதாக இல்லை. வேண்டுமென்றே அலட்சியம் செய்கிறாள் என்ற எண்ணத்தில் முகம் சுண்டியது. சரி, நீ நல்லா யோசி, நிதானமா ரூம் போட்டு யோசிச்சு மெதுவா சொல்லு. இப்ப வா, கிளம்பலாம். பட்டென்று எழுந்து நின்றான். சரயுவும் தயக்கமாக பார்த்தபடியே எழுந்தாள். பார்த்த நாளா மறக்க முடியாம பித்து புடிச்சு போய் சுத்துறது நான் தானே. உன்னை இங்க வர வைக்க என்னென்ன வேலை செஞ்சு பைத்தியம் புடிச்சு கிடக்குறேன்னு உனக்கு தெரியாது. சரி விடு, மேடம் நல்லா யோசிச்சுட்டே பதில் சொல்லுங்க. புரியல, என்ன சொல்றீங்க? நீ ஏமா கூலா கேட்க மாட்ட? அவன் பேச பேச அவள் திறந்த வாய் மூடாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அப்போ இது எல்லாமே உங்க வேலை தானா? ஐடி வேலைலாம் செம்ம ஸ்ட்ரெஸ். இங்க நாங்க படுறதே போதும். நீயும் இந்த வேலைக்கு வந்து கஷ்டப்படாத. பேங்க்கு ரயில்வேன்னு ட்ரை பண்ணு, அதுதான் சேஃப். ரிட்டையர் ஆகுற வரைக்கும் அமைதியா அப்படியே போவோம். பாலா மாமா அழுத்தி அழுத்தி சொன்னதெல்லாம் இங்கிருந்து தான் தொடங்கியதா?
ஓப்பனிங் வந்திருக்கு பாரு, ட்ரை பண்ணு என்று இந்த வேலைக்கான நுழைவுத் தேர்வு விவரங்களை அனுப்பியதிலிருந்து காம்படிட்டிவ் பரீட்சைகளுக்கான புத்தகங்களை பார்த்து பார்த்து குரியர் செய்தது முதல் அவனுக்கு தெரிந்த யார் மூலமாகவோ விடுதி அறை ஏற்பாடு செய்து உறுதி பண்ணியது வரை எல்லாமே புரியாத நிறைய விஷயங்கள் இப்பொழுது புரிபட அந்த நிமிடம் உண்மையிலேயே அவளுக்கு அழ வேண்டும் போல இருந்தது. வெறும் கிரஷ், சலனம், வயது கோளாரோ என்றுதான் தன் உணர்வுகளை நீர்த்து மதிப்பிட்டுக் கொண்டிருக்க, பார்த்த நாளிலிருந்து காதல் கொண்டு தனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்திருக்கும் அவனுடைய நேசம் இத்தனை பிரியமா தன் மீது அவனுக்கு? முகம் காட்டாமல் அவன் செய்த உதவிகள் அனைத்தும் அவள் கண்முன் வர அந்த அன்பும் அக்கறையும் ஆழி பேரலையாக அவளை தன் வசம் சுருட்டிக் கொண்டன. சரி வா, இருட்டிக்கிட்டு வருது, உன்னை பத்திரமா கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுடுறேன். என்ன நம்பி வரமாட்டேன்னு சொன்னவதானே நீ? It's okay. எப்படி எப்படியோ ப்ரொபோஸ் பண்ணணும்னு யோசிச்சு இப்படி மொக்கையா இங்க கூட்டிக்கிட்டு வந்து சொல்லி எதுவுமே நான் நினைச்ச மாதிரி இல்ல. ரைட்டு விடு, கிளம்பலாம். பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி அவன் இறுகி போனவனாக நடக்கத் தொடங்க வேகமாக முன்னால் சென்றவள் அவனுடைய இடது கை வளைவை கெட்டியாக பிடித்து நிறுத்தினாள். என்ன? அவள் கைகளில் பார்வையை பதித்தவாறே அவன் கேட்க, எனக்கும் ஓகே என்றாள் அவள் சிவக்கும் முகத்துடன். இதற்கு மேல் யோசிக்கத்தான் என்ன உள்ளது? அடக்கிய நெடுமூச்சுடன் அவளை குறும்பாக பார்த்தவன், எதுக்கு இப்போ ஓகே சொல்ற? எனக்கு புரியலையே. கண்கள் மின்ன சிரித்த அந்த கணம், என்ன ஓகே? சும்மா எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு கடுப்பேத்தாதீங்க. பின்னால் இருந்த கவியின் குரல் இறைய உலுக்கியது போல நிமிர்ந்த சரயு திரும்பி பார்த்தாள். நாம மட்டும் இருந்தா சரி, கையில 2 குழந்தைங்க இருக்காங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? கவி எரிச்சலுடன் பாலாவை பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தாள். இல்ல, எப்படியும் 2 மணி நேரத்துல போயிடலாம், எதுக்கு இடையில நிறுத்தணும்னு பார்த்தேன். அதுங்களுக்கு பசிக்காதா? வழியில எங்கேயாவது நிறுத்த சொல்லுங்க, பால் மட்டுமாவது கையில வாங்கிக்கலாம். தருணுக்கு டோஸ்ட் இருக்கு. அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தான் சொல்றது. பாலா உர் என்று கடுப்படிக்க வண்டியில் இருந்த மற்ற அனைவரும் சிரித்தார்கள். நான் விடு விடு, நீ அடி வாங்கினத நாங்க யாரும் பார்க்கல என்றான் விக்கி சத்தமாக. நீ பேச மாட்ட. டேய் மித்ரா, வழியில ஏதாவது ஹோட்டலா பார்த்து நிறுத்துப்பா, இதுங்களை எல்லாம் இழுத்துக்கிட்டு வந்து. மித்ரன் ஹிந்தியில் டிரைவரிடம் மொழிபெயர்க்க 10 நிமிட பயணத்தில் சாலையில் இருந்து ஒதுங்கி வேகம் குறைத்தான் அந்த இளைஞன்.
இந்த பசங்களே இப்படிதான், ஒன்னும் தெரியாது. நாம தான் ஒவ்வொன்னையும் சொல்லிக்கிட்டே வரணும். குழந்தைகளை வச்சுக்கிட்டு அப்படி சல்லுன்னு போயிட முடியுமா? அந்த மாமி அமிழ்ந்து போன இசைக்கு மீண்டும் ஸ்ருதி சேர்க்க முயல பாலா கவியை முறைத்தான். சகோதரிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து நமட்டாக சிரித்துக் கொண்டார்கள். சின்ன தகர கொட்டகை மாதிரி மேடான இடத்தில் ஒரு கடை இருக்க வண்டி ஓரங்கட்டி நின்றது. சில்லென்ற குளிருக்கு சூடாக ஏதாவது குடிக்கலாம் என்று எல்லோரும் இறங்கினார்கள். இங்கெல்லாம் டீ காஃபி எல்லாம் கிடைக்கிறது சந்தேகம்தான். எல்லாரும் இங்க பாரு, இததான் விக்கி கையில் முழம் போட்டு காட்ட, நிஜமாவா சொல்ற? ஏய் போ, சும்மா பொய் சொல்லாத என்றபடி அவன் பின்னால் இறங்கினாள் சரயு. ப்ராமிஸா? இல்லனா இந்த குளிருக்கு இவ்ளோ உயரத்துல எப்படி இருக்காங்கன்னு நினைச்ச? நாம தங்க போற ஹோட்டல்ல கூட தண்ணி கிடைக்குமா இல்ல சரக்கு தான் கிடைக்குமான்னு தெரியல. ஜக்கு, நீ நல்ல நாள்லயே பப்பரப்பான்னு தான் நடப்ப. இதுவும் உள்ள போச்சுன்னா? Oh my God, what a pity. வேற வழியே இல்ல, நான் தான் உன்னை கண்ணும் கருத்துமா கவனிச்சுக்கணும். அதுவரை அவன் சொல்வது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ என்று ஆவென்று பார்த்தவள் கடைசி வரிகளில் சுதாரித்து முறைத்தாள். சிப்போ ஃப்ராடு, நான் கூட ஏதோ நிஜமாவே அப்படிதானோன்னு பாக்குறேன். அவள் வழியில் கிடந்த குச்சியை தூக்கி அவன் மேல் விசிற அவன் சிரித்துக்கொண்டே முன்னால் ஓடினான். இருவரும் விளையாடுவதை ரொம்ப நேரம் கவனித்துக் கொண்டிருந்த மாமி வாய்விட்டு கேட்டே விட்டார். கேக்குறேன்னு தப்பா நினைக்காதடா, நீங்க ரெண்டு பேரும் என்ன லவ்வர்ஸா? சரயு மேலே நடக்காமல் நின்று திரும்பி அவரை பார்த்தாள். இல்ல ஆண்டி, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்றாள் சிரித்தபடியே, ஆனால் அழுத்தமாக. அதான் பொண்ணே சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸே லைஃப் பார்ட்னரா வந்தா நல்லா இருக்கும். அந்த பையன் நல்ல பையனா இருக்கான், நீயும் சமத்தா இருக்க, நல்ல ஜோடிதான். எங்க காலத்துலதான் இதுக்கெல்லாம் வழியே இல்லாம போச்சு. என்ன ஆண்டி இப்ப போய் வருத்தப்படுறீங்க? நிலாவை தூக்கியபடி அவர்கள் பின்னால் நடந்து வந்த கவி கேலியாக கேட்டாள். என்ன பண்ண சொல்ற? எனக்கு கலகலன்னு பேசணும். எனக்கு வாச்ச மனுஷனோ சரியான ஊமை கொட்டான். நீயும் தான் பாக்குறியே, காலையில வண்டியில ஏறினதுல இருந்து ஒரு வார்த்தை பேசினாரான்னு. அது என்னவோ அவர் சொல்கின்ற மாதிரி அந்த மனிதர் மகா அமைதியாக தான் இருந்தார். நீ வாய் ஓயாம பேசுறது போதும் தாயேன்னு அவர் அப்படி இருக்காரோ என்னவோ. காலம் போன காலத்துல இந்த மாமிக்கு ஆசைய பாரு. மேட்டில் ஏற மாட்டாமல் அடம் பிடித்த தருணை தோளில் சாய்த்திருந்த பாலா மனைவியிடம் முணுமுணுக்க அவர்கள் இருவரும் புன்னகையை மென்றபடி முன்னே நடந்தார்கள். மாமியின் வேகத்திற்கு சரயு நின்று நடக்க மித்ரன் மட்டும் எதிலும் கலந்து கொள்ளாமல் போனை நோண்டிக்கொண்டே பின்னால் வந்தான். நாம போறதுக்குள்ள அவங்க குடிச்சு முடிச்சுட்டு கீழே இறங்கிடுவாங்க போல.
மாமி மூச்சு வாங்கிக் கொண்டே வர விக்கி ஒரு காகித கப்பை கையில் ஏந்தியபடியே வேக நடையில் எதிரே வந்தான். ஆண்டி, இது உங்க அங்கிளுக்கு என்றவன், ஜக்கு இந்தா. இன்னொரு உள்ளங்கையை நீட்டி கக்கத்தில் பொருந்து இருந்த தண்ணீர் பாட்டிலை நீட்ட, அக்கா கொடுத்தாங்களா? மறந்துட்டேன். அவன் கையில் இருந்த மாத்திரையை எடுத்து சரயு விழுங்கினாள். எதுக்குமா மாத்திரை? காலையிலிருந்து ஒரே தலைவலி ஆண்டி. வாகனத்தை நோக்கி நடந்த விக்கியை திரும்பி பார்த்தவர், அந்த பையன் ஏதாவது சொன்னா நீ யோசிக்கவே யோசிக்காத, உடனே சரின்னு சொல்லிடு. வெகு தீவிரமாக அட்வைஸ் செய்ய, ஐயோ நீங்க வேற, என்ன இவ்ளோ சீரியஸா பேசுறீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல. அவள் இந்த முறை இன்னும் அழுத்தமாக சொன்னாள். பக்கவாட்டு சரளை சாலையில் நடந்து வந்த மித்ரன் இருவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு விடு விடுவென வந்த வழியே இறங்கினான். சரயு, நான் ஒன்னு சொல்றேன், உன் மனசோட வச்சுக்கோ. இதோ இந்த பையன்கிட்ட ஜாக்கிரதையா இரு. நானும் வந்ததுல இருந்து கவனிக்கிறேன். இத்தனை வயசுக்கு எனக்கு தெரியாது யாரு கண்ணு எங்க போகுதுன்னு. மூக்கு முழியுமா ஒருத்தி இருந்தா போதுமே. என்ன பாக்குற? என் கண்ணுல இருந்து எதுவும் தப்ப முடியாது பாத்துக்கோ. மாமி அடிக்குரலில் எச்சரிக்கை செய்ய சரயுவிற்கு எரிச்சல் மிகுந்தது. திடீரென தலை மிகவும் வலிப்பது போல இருந்தது. தெரித்த நெற்றி பொட்டை பிடித்து விட்டுக் கொண்டாள். ஆண்டி, என் மொபைல் போனை வச்சுட்டேன், நீங்க போயிட்டே இருங்க, நான் வந்துடுறேன். அட, இவ்ளோ தூரம் வந்துட்டு பேசாம வா. அவர் விடா கொண்டராக அவளை இழுத்து கொண்டு வர அவள் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நடந்தாள். கருப்பு தேநீரை அருந்திவிட்டு மீண்டும் எல்லோரும் கீழே இறங்கி வாகனத்தை கிளப்புவதற்குள் மேலும் ஒரு மணி நேரம் கடந்திருந்தது. இதுக்குதான் சொன்னேன் நிறுத்த வேண்டான்னு. யார் என் பேச்ச கேக்குறா? பாலா விரட்டி விரட்டி அனைவரையும் ஏற்ற வண்டி கிளம்பியது. மலையில் ஏற ஏற பாதை மிக குறுகலாகிக் கொண்டே வந்தது. வெளியே எட்டி பார்த்தால் இரு பக்கங்களிலும் கிடுகிடு பள்ளம் தெரிய நெஞ்சு தொண்டைக்குள் வந்து முட்டி நிற்பது போல பயங்கரமாக உணர்ந்த சரயு கண்களை இறுக மூடித் திறந்தாள். வண்டி ஏதாவது எதிரே வந்தால் இன்னொரு மலை உச்சியின் முன்னில் போய் கிரமமாய் ஒதுங்கி நின்று வழிவிட்டது. நீ போ நான் போ என்ற எந்த வாக்குவாதங்களும் இல்லாமல் ஓட்டுநர்கள் இயல்பாக ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு கடந்தார்கள். இவர்கள் வாகனத்தை ஓட்டியவன் சீன இந்திய முகமாயிருந்தான். வண்டியில் இருந்த அனைவரும் கலவர முகத்துடன் பாதையையே பார்த்து கொண்டு வர அவன் ஏதோ எண்ணெட் சாலையில் பறப்பது போல பதட்டமே இல்லாமல் பறந்து கொண்டிருந்தான். வழியில் சில இராணுவ வண்டிகள் கடந்து செல்ல சில இடங்களில் மிலிட்டரி ட்ரக்குகள் நின்று சாலைக்கு பழுது பார்த்து கொண்டிருந்தன.
ஏன் முன்னாடி பாக்குற? கண்ணை மூடிக்கோ. தருண் பயந்து அழ ஆரம்பிக்க கவி அவனை அணைத்து சமாதானம் செய்தாள். சரயுவும் வலுவில் கண்களை மூடிக்கொண்டாள். எதிரே பார்த்தால் அவளுக்கு வயிற்றை பிரட்டுவது போல, நாக்கில் நீர் ஊறுவது போல என்னென்னவோ செய்தது. வேகமாக சென்ற வண்டி திடூமென பிரேக் அடித்து நிற்க, என்னாச்சு? முன் இருக்கையில் போய் முட்டிக்கொண்ட சரயு விழிகளை திறந்து பார்த்தாள். எதிர்ல வண்டி வருது. பெரிய வேன் ஒன்று எதிரில் வர இவர்கள் வண்டியை நன்றாக ரிவர்ஸ் எடுத்து ஒதுங்கி வழி கொடுத்தான் ஓட்டுநர். அவன் ஒதுங்கிய இடத்திற்கு நேர் பின்னால் ஆழமான பள்ளம் ஒன்று இருக்க வாகனத்தில் இருந்த அனைவர் முகத்திலும் திகில் பரவியது. டிரைவரோ இவர்களுடைய பதட்டத்தை சட்டையே செய்யாமல் அசால்ட்டாக இன்னும் கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து பிறகு முன்னால் நகர்த்தினான். ஆக்சிலரேட்டரை அவன் அழுத்த அழுத்த இன்ஜின் உரும்பிக் கொண்டு நின்றதே தவிர முன்னால் நகராமல் எதிலோ தட்டுப்பட்டு நின்றது. படுபாவி, உயிரோட பள்ளத்துல இறக்கிடுவான் போலயே. பாறை ஏதாவது இடிக்குது போல, அத எடுக்க முடியுமான்னு பாக்கலாம். ஒரு ஸ்டெப்பு பின்னால போனாலும் எல்லாரும் ஹோகையாதான். ஆளாளுக்கு ஒன்று பேச, எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசாம இருங்களேன் ப்ளீஸ். ஓட்டுநருக்கு அருகே அமர்ந்திருந்த மித்ரன் கீழே இறங்கிச் சென்றான். இன்னும் ஒருவர் இறங்கி நிற்கும் அளவிற்கு கூட பாதை இல்லை. இன்னும் கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்தாதான் திரும்ப முடியும். அந்த ஓரத்துல பெரிய கல்லா நிக்குது, அத நகர்த்தலாம் முடியாது. நான் பாக்குறேன். அவன் பின்னால் செல்ல, மித்ரா நீ எங்கடா போற? ஜன்னல் வழியே பாலா கத்தினான். நடப்பதையெல்லாம் பார்த்த சரயு ஏதோ இனம் புரியாத சுழல் ஒன்று தன்னை அப்படியே வாரி சுருட்டிக் கொள்வதைப் போல உணர்ந்தாள். மூச்சின் வேகம் கூட அவள் உடல் கிடுகிடுவென நடுங்கத் தொடங்கியது. அவன் சரிவில் இறங்கி நின்று டிரைவருக்கு கண்ணாடி வழியே ஜாடை சொல்ல வண்டி முன்னால் செல்லாமல் மித்ரன் நிற்கும் திசையிலேயே பின்னால் போக, அவங்கள வர சொல்லு, மேல வர சொல்ல. வண்டியின் பின்பக்க கண்ணாடி வழியாக பார்த்த சரயு இருக்கையில் உட்கார மாட்டாமல் எழுந்து நின்று கத்த ஆரம்பித்தாள். சரயு, அவன் பாத்துப்பா, நீ உட்காரு என பாலாவும், குட்டிமா பேசாம இருடா, உட்காரு நீ, இந்தா இதுல மூச்ச குவிச்சு ஊது. ஒரு காகித பையை வேகமாக தேடி எடுத்து அவளிடம் கொடுத்தபடி கவியும் சொல்ல சொல்ல, பின்னால போக வேண்டாம் வேணான்னு சொல்றேனே கேக்கலையா? நான் சொல்றதுக்காகவே பின்னாடி. அவளுடைய குரலின் டெசிபல் கூடியதில் ஸ்டியரிங்கை திருப்பிக் கொண்டிருந்த டிரைவர் கூட எரிச்சலுடன் பார்த்தான். இப்ப மேல வர போறீங்களா இல்லையா? வாங்கன்னு சொல்றேன்ல. சன்னதம் வந்தது போல கத்தியவள் தன்னை பிடித்து நிறுத்த முயலும் விக்கியின் பிடியையும் மீறி கதவை திறந்து கீழே இறங்கி ஓடினாள். மேல வாங்க, நான் கத்துறது கேக்கல, வேணும்னே பண்றீங்க தானே? அலறியபடி கண்மண் தெரியாமல் மலை சரிவை நோக்கி ஓடியவளை பள்ளத்தில் இருந்து மேலேறி வந்த மித்ரன் பாய்ந்தெழுத்து பிடித்து நிறுத்த அவன் மேல் மோதி விழுந்தவள் அவனை பார்த்து கொண்டே கண்கள் சொருக மயங்கி சரிந்தாள்.